வணக்கம். வாழ்க்கையில நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் தொடர்ந்து தோல்வியில தான் முடியுதா? எவ்வளோதான் உழைச்சாலும் முன்னேற்றமே இல்லாம ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி ஒரு விரக்தி இருக்கா? அப்படிப்பட்ட தொடர் தடைகளை தாண்டி வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சிவ வழிபாடு முறைய பத்தி தான் இந்த பகுதியில நாம விரிவாக பார்க்க போறோம். சரி, இந்த வழிபாட்டை பத்தி முழுமையா புரிஞ்சுக்க நாம எதெல்லாம் வரிசையா பார்க்க போறோம்னு ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம் வாங்க.
முதல்ல நம்மில் பலரும் சந்திக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையிலிருந்து ஆரம்பிக்கலாம். எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்காம ஒரே இடத்துல சிக்கிக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு. இது ஏன் நடக்குது?
இந்த கேள்விகள் உங்களுக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்கா? வாழ்க்கையில தொடர்ச்சியா சவால்களை சந்திக்கிற பலருக்கும் இந்த கேள்விகள் மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். நாம பார்க்க போற இந்த வழிபாடு இதுக்கு ஒரு பதிலா இருக்கலாம்.
பாருங்க, நம்மளோட பயணம் tharithiram அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து ஐஸ்வர்யம் அப்படிங்கிற நிலைக்கு போறதுதான். அதாவது தடைகள், தோல்விகளையெல்லாம் தாண்டி வெற்றி, செல்வம், ஒரு நல்ல வாழ்வை அடையிறது. இந்த வழிபாடு அந்த பயணத்துக்கான ஒரு பாலமா அமையலாம்.
சரி, இந்த தொடர்ச்சியான போராட்டத்துக்கு உண்மையான காரணம் என்ன? வெளியில தெரியாத ரொம்ப ஆழமான ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லப்படுது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
ஜென்ம tharithiram. இந்த வார்த்தைய நல்லா கவனிங்க. இது என்ன சொல்ல வருதுன்னா, நாம இப்போ அனுபவிக்கிற கஷ்டங்களுக்கு விதை இந்த பிறவியில போடப்படல, அது போன ஜென்மத்துல நாம செஞ்ச கர்மால இருந்து வருதுன்னு அர்த்தம். ஒரு மரத்தோட வேர் மாதிரி கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அதோட பாதிப்பு மரத்துல தெரியும்.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது நம்மளோட மட்டும் முடியிற பிரச்சனை இல்ல. இதுக்கு இப்பவே ஒரு தீர்வு காணலனா இந்த கர்ம வினை அடுத்த ஜென்மத்துக்கும் தொடரும், ஏன் நம்மளோட வருங்கால சந்ததியினரை கூட பாதிக்கலான்னு சொல்லப்படுது. அதனால இதுக்கு ஒரு தீர்வு காண்பது ரொம்ப அவசியம்.
இவ்ளோ பெரிய ஆழமான பிரச்சனைக்கு அப்போ என்னதான் தீர்வு? அந்த தீர்வை நோக்கி தான் நாம இப்போ நகர போறோம். அதுதான் சிவபெருமான் வழிபாடு.
யோசிச்சு பாருங்க, சாதாரண மனிதர்கள் மட்டும் இல்ல, தெய்வங்களே தங்களோட செல்வங்களை மீட்க சிவபெருமானத்தான் நாடி இருக்காங்கன்னு புராணங்கள் சொல்லுது. மகாலட்சுமியும் சரி, குபேரனும் சரி, அவரோட அருளால தான் இழந்ததையெல்லாம் மீட்டாங்க. அப்போ நம்ம கஷ்டங்கள் எவ்ளோ பெருசா இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு இங்க இருக்குன்னு இது ஒரு பெரிய நம்பிக்கைய கொடுக்குது இல்லையா?
சரி, இப்ப நாம இந்த வழிபாட்டோட செய்முறைக்குள்ள போகலாம். இதோட முதல் படி ஒரு குறிப்பிட்ட முறையில தீபம் ஏற்றி வழிபடுவது.
இந்த வழிபாட்டோட முதல் பகுதியை செய்ய இந்த குறிப்பிட்ட பொருட்கள் தேவைப்படும். ஒரு பெரிய அகல் விளக்கு, நல்லெண்ணெய், அப்புறம் உங்க வயது என்னவோ அத்தனை பஞ்சுத்திரி, ஒரு வாழை இலை, மஞ்சள், குங்குமம், கடைசியா பச்சரிசி மாவு.
வழிபாட்டு முறைய இப்போ படிப்படியா பார்க்கலாம். திங்கக்கிழமை அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போகணும். அங்க கொடிமரத்துக்கு முன்னாடி இடத்த சுத்தம் செஞ்சு பச்சரிசி மாவுல கோலம் போட்டு அது மேல வாழை இலைய விரிச்சு நாம வாங்கிட்டு வந்த அகல் விளக்க வைக்கணும். அதுல எண்ணெய் ஊற்றி உங்க வயதுக்கேத்த திரிகளை போட்டு தீபத்தை ஏற்றணும்.
தீபத்தை ஏற்றிய பிறகு இது வெறும் சடங்குன்னு நினைக்காம முழு மனசோட இந்த பிரார்த்தனைய செய்யணும். என் முன் ஜென்ம கர்ம வினைகள் எல்லாம் நீங்கணும், இனி வரும் காலத்துல அதனால எந்த பாதிப்பும் வரக்கூடாது, எனக்கு எல்லா ஐஸ்வர்யமும் பெருகணும்னு மனமுருகி வேண்டிக்கோங்க. அடுத்து இந்த சக்தி வாய்ந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்கணும். ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தோட அதிர்வுகள் தரித்திரத்தையும் அறியாமையும் நீக்கி ஒரு நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் சக்தி கொண்டதுன்னு பெரிய நம்பிக்கை இருக்கு.
சரி, இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தை எத்தனை முறை சொல்லணும்? மூல ஆதாரம் மிக தெளிவா இருபத்தி ஏழு முறை சொல்லணும்னு குறிப்பிடுது. ஜோதிட சாஸ்திரப்படி இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கிற இந்த எண்ணிக்கை பிரபஞ்சத்தோட ஒரு முழுமையான சுழற்சியை குறிப்பதாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த எண்ணிக்கைக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
முதல் வார வழிபாடு முடிஞ்சது. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மன நிறைவை கொடுக்கும். இப்போ இந்த வழிபாட்டை முழுமை செய்ய இரண்டாவது மற்றும் இறுதி பகுதிக்கு போலாம். இது அடுத்த வாரம் திங்கட்கிழமை செய்ய வேண்டியது.
வழிபாட்டோட இந்த பகுதியில சிவபெருமானுக்கு தேன் கொண்டு ருத்ராபிஷேகம் செய்ய சொல்லப்பட்டிருக்கு. தேன் தூய்மைக்கும் இனிமைக்கும் அடையாளம். வாழ்க்கையில இனிமையான மாற்றங்கள் வரணும்னு வேண்டிக்கிட்டு நாம அபிஷேகத்துக்கு உரிய தொகையை செலுத்தி அது நடக்கும்போது அங்க இருந்து முழு மனசோட பிரார்த்தனை செய்யறது ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ இந்த இரண்டு பகுதி வழிபாட்டையும் முழு நம்பிக்கையோடு செஞ்சு முடிச்சா என்ன பலன் கிடைக்கும்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அத பார்க்கலாம்.
இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோட செய்யும்போது நம்ம வாழ்க்கை பாதையில இருக்கிற தடைகள் நீங்கி வெற்றிக்கும் செழிப்புக்கும் வழி திறக்கும். கஷ்டங்கள் தடைகள் விலகி ஒரு புதிய வளமான வாழ்க்கைக்கான வாசல் திறக்கும்னு நம்பப்படுது. சுருக்கமா சொல்லணும்னா இந்த வழிபாடு யாருக்காகவும் குறிப்பிட்டு சொல்லப்படல. தங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை தடுக்கிற தடைகளை நீக்கி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும்னு நினைக்கிற யார் வேணும்னாலும் இந்த வழிபாட்டை ஒரு நம்பிக்கையோட செய்யலாம்.
இந்த விளக்கம் மூல ஆதாரத்திலிருந்து ஒரு தெளிவான ஆன்மீக பாதைய உங்க முன்னாடி வச்சிருக்கு. உங்க பாதையில இருக்கிற தடைகளை தாண்டி முன்னேற இந்த ஆன்மீக படியை எடுத்து வைக்க நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க.